ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Celine Dafny. Ninth standard படிக்கிறேன். இன்னைக்கு சர்வதேச ஆண்கள் தினம். அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சில வார்த்தைகள் பேச போகிறேன். ஆண்டுதோறும் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி சர்வதேச ஆண்கள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தந்தையாக, சகோதரர்களாக, சக ஊழியர்களாக சமுதாயத்தில் சாதனை படைத்து வரும் ஆண்களின் பங்களிப்பு மற்றும் சாதனையை போற்றும் வகையில் இந்த சர்வதேச ஆண்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆண்கள் வலிமையானவர்கள், பாதிப்பில்லாதவர்கள் என வெளித்தோற்றம் கொண்டு அளவிடப்படுகிறார்கள். இதனால் உணவுபூர்வமான அவர்களின் தேவைகள் மதிக்கப்படாமல் மறுக்கப்படுகின்றன. ஆண்கள் தங்கள் கஷ்டங்களை வெளிக்காட்ட மாட்டார்கள். குறிப்பாக என்ன சோதனை வந்தாலும் அழமாட்டார்கள் போன்ற அடையாளங்கள் அவர்களை உளவியல் ரீதியாக பாதிக்கச் செய்வதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் தங்கள் கொள்கைகள், குணாதிசயங்கள் கொண்ட வாழ்க்கையை வாழ ஆண்களை அனுமதிக்க மற்றும் மனம் திறந்து பேசவே இந்த சர்வதேச ஆண்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அனைத்து ஆண்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக இனிய ஆண்கள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.